குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பக்தரின் இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்திய கவலை போக்க பெரியவா என்ற கருணை மலை நிகழ்த்தினார் அற்புத லீலை. இன்று மகா பெரியவா இக்கட்டான சூழ்நிலையில் ஆபத்தை சந்திக்க இருந்த பக்தர்களை எப்படி காத்தார் என்பதை பார்க்கலாம். முதல் நிகழ்வு, ஸ்ரீ பெரியவாளின் அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமான பக்தர் கோவிந்தபுரம் ஸ்ரீ நடராஜ ஐயர். இவர் சென்னையில் ஜிஆர்என் பில்டர்ஸ் என்ற நிறுவனம் மூலம் மக்களுக்கு வீடு கட்டித்தரும் பணி செய்பவர். பெரியவாளிடம் அளவிலா பக்தி கொண்டு ஸ்ரீமடத்தில் பல கைங்கரியம் செய்பவர். இவர் ஒரு சமயம் பெரியவா ஸ்ரீசைலத்தில் இருக்கும்போது தரிசனம் செய்ய ஒரு நண்பருடன் அம்பாசிடர் காரில் சென்றார். பெரியவாளை தரிசனம் செய்துவிட்டு உத்தரவு வாங்கி கொண்டு சென்னை திரும்பும் வழியில் திடீரென காரின் ஃபேன் பெல்ட் அறுந்து வண்டி நின்றுவிட்டது. திக்கற்ற இடத்தில் செய்வதறியாது தவித்தவாறே அவர்கள் வண்டியை சற்று அருகிலிருந்த ஒரு பெட்ரோல் பங்க் பக்கம் கொண்டு போய் நிறுத்தினார்கள். பெரியவாளிடம் உத்தரவு பிரசாதம் வாங்கி கொண்டு கிளம்பியும் இப்படி இரவில் தவிக்கும்படி ஆகிவிட்டதே, இப்படி ஆகும் என்றால் பெரியவா ஏன் உத்தரவு கொடுக்க வேண்டும் என வருத்தப்பட்டு கொண்டு பெரியவாளை மனமுருகி வேண்டி நிற்கும் பொழுது அந்த பெட்ரோல் பங்கிற்கு ஒரு ஃபியட் கார் வந்தது. அந்த வண்டியில் இருந்தவர்கள் பெட்ரோல் போடும்படி பங்க் பணியாளரிடம் சொல்லிவிட்டு இவர்களிடம் வந்து அந்த வேளையில் அங்கு நிற்பதன் காரணத்தை வினவினார்கள். நடராஜ ஐயர் ஃபேன் பெல்ட் அறுந்து போய்விட்டதால் வண்டியை ஓட்ட முடியவில்லை என்ற விவரம் தெரிவித்தார். அதற்கு அந்த நபர் தான் எங்கு வெளியூருக்கு காரில் கிளம்பினாலும் மிக முன்னெச்சரிக்கையுடன் செல்வதாயும் தன்னிடம் அநேகமாக காரின் அனைத்து உதிரி பாகங்களும் உபரியாக இருக்கும் என்றும் அதன்படி ஃபேன் பெல்ட் எக்ஸ்ட்ரா இருப்பதால் அதை பெற்றுக்கொண்டு சௌகரியமாய் ஊர் போய் சேரும்படியும் கூறினார். நடராஜ ஐயருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இந்த நடு இரவில் காட்டு வழியில் ஆபத் பாந்தவனாக பெரியவா அல்லவா இந்த நபரை தேவையான ஃபேன் பெல்ட்டுடன் அனுப்பி நம்மை காத்திருக்கிறார் என்று மனம் கசிந்து பெரியவாளின் அருள் சக்தியை நினைத்து நன்றி தெரிவித்து மகிழ்ந்தார்.
இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், வந்த நபர் ஃபியட் காரில் வந்தார். அவர் தான் வெளியில் கிளம்பும்போது தன் காருக்கு வேண்டிய உதிரி பாகங்களைத்தான் எடுத்துக்கொண்டார். ஆனால் ஃபேன் பெல்ட் மட்டும் தவறுதலாக ஃபியட் காருக்கு பதிலாக அம்பாசிடர் கார் ஃபேன் பெல்ட்டை எடுத்து வந்துவிட்டார். ஏன் இப்படி தவறு செய்தார்? தவறு அவர் செய்யவில்லை. நடராஜ ஐயரை காப்பாற்றுவதற்காக பெரியவா செய்த மாய விளையாட்டு இது. இப்படி தன் பக்தர்களை வரும் துன்பங்களிலிருந்து காக்கும் பெரியவா பல அருள் விளையாட்டு செய்யும் மகா சித்தர்தான் என்பதில் ஐயமில்லை. அடுத்த நிகழ்வு, திரு ராமநாதன் அவர் மனைவி சீதா ஆகிய இருவரும் பெரியவாளிடம் பேரன்பு பூண்டு பல கைங்கரியங்கள் செய்து வரும் உத்தம தம்பதிகள். இவர்கள் மாதா மாதம் பெரியவாளின் அவதார நட்சத்திரமான அனுஷத்தில் காஞ்சியில் பிரதோஷ மாமா இல்லத்தில் நடக்கும் ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டு தவறாமல் கைங்கரியம் செய்வார்கள். அவ்வாறே ஒரு சமயம் அனுஷத்தன்று பிரதோஷம் மாமா இல்லத்தில் சமையல் செய்து கொண்டிருந்தார் சீதா. சமையல் அநேகமாக முடிந்து கடைசியாக இரண்டு குக்கரில் சாதத்திற்கு அரிசியை வைத்து மூடி அடுப்பை எரிய விட்டு நிற்கையில் மடத்தில் பெரியவா தரிசனத்திற்கு அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். சீதாவும் பெரியவாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆவலில் அடுப்பில் குக்கர் வைத்தது நினைவின்றி அவர்களோடு சேர்ந்து ஸ்ரீமடம் சென்று விட்டார். அங்கு உடனே தரிசனம் கிடைக்காமல் காலதாமதம் ஆகியது. பிறகு தரிசனம் செய்யும் பொழுதுதான் குக்கரை அடுப்பில் வைத்துவிட்டு மறந்து வந்து விட்டது நினைவுக்கு வந்தது. மிகவும் கவலையுற்ற சீதா பெரியவாளிடம், பிரபோ, உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் அடுப்பில் குக்கர் வைத்திருந்ததை மறந்து வந்துவிட்டேன். இப்பொழுது அடுப்பில் சாதம் கருகி இருக்கும். தரிசனம் முடிந்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பசிக்கு உணவு பரிமாற இயலாமல் போய்விடும். எனவே நீங்கள்தான் காத்து அனைவரும் சாப்பிட அருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டினார். வீடு சென்று பார்த்தால் என்ன ஆச்சரியம்! சிலிண்டரில் கேஸ் தீர்ந்து அடுப்பு தானே ஆஃப் ஆகியிருந்தது. எனினும் சாதமும் பக்குவமாயிருந்தது. இதுவன்றோ திருவருள். அடுத்த நிகழ்வு, ஸ்ரீ பெரிவாளிடம் பக்தி கொண்டு எண்ணிலா தொண்டு செய்தவர்களுள் சென்னை மேற்கு மாம்பலம் திரு ஜெயராமனும் ஒருவர். ஒரு சமயம் பெரியவா ஆந்திராவில் சுபா நாயுடு கண்டிகா என்ற கிராமத்தில் இருந்தார். அப்போது ஜெயராமன் தன்னை மனைவி பட்டம்மாள், தன் மகள் நாகலட்சுமி, மாப்பிள்ளை வாசுதேவன், பேரன் சந்திரசேகரன் ஆகியவரோடு தரிசனம் செய்ய சென்றார். பெரியவா குழந்தை சந்திரசேகரனை அருகில் அழைத்து அன்பொழுக அவன் பெயர், படிப்பு முதலியவைகளை விசாரித்து அவன் கையில் கல்கண்டு அள்ளி கொடுத்து இதை வச்சுக்கோ என்று அருளினார்.
அவனும் பிரசாதத்தை கையில் இறுக மூடிக்கொண்டு வெளியில் வந்தான். அருகில் சுற்றி மாந்தோப்பாக இருந்ததால் விளையாட சென்று விட்டான். அங்கு பெரிய பாசன கிணறு இருந்திருக்கிறது. விளையாட்டு மும்முரத்தில் கவனிக்காமல் அதில் தவறி விழுந்து விட்டான். அங்கு கிணறு இருப்பதே வெளிப்பார்வைக்கு சரியாக தெரியாது. அதில் நிறைய நீர் நிரம்பி இருந்தது. குழந்தையை காணாத தந்தை வாசு தேடி அலைந்து கிணற்று பக்கம் வந்து பார்த்தார். கிணற்றில் இறங்கி ஏற அமைக்கப்பட்டிருந்த படிகள் அவர் கண்ணில் பட்டன. தண்ணீரை ஒட்டிய படியில் குழந்தையின் சட்டை போல தெரிந்தது. பரபரப்பாக வாசு படிகளில் இறங்கினார். அவரது குழந்தையேதான். பதறிப்போய் அவனை பிடித்து தூக்கி பெரிதாய் ஓலமிட்டார். அருகிலிருந்த ஆட்கள் எல்லோரும் ஓடி வந்தனர். மயங்கி கிடந்த குழந்தையை மேலே எடுத்து வந்து வண்டி சக்கரத்தில் வைத்து சுற்றி தண்ணீரை வெளியே எடுத்தனர். குழந்தையை சிறிது ஆசுவாசப்படுத்திய பிறகு பெரியவாளிடம் சென்று அவர் முன் குழந்தையை கிடத்தி நடந்ததை தெரிவித்தனர். பெரியவா கடாட்சித்து அருள் செய்து, குழந்தை கையில என்ன இருக்கு என்று கேட்டார். பரபரப்புடன் அப்பொழுதுதான் எல்லோரும் குழந்தையின் கையை கவனித்து பார்த்தனர். அதில் பெரியவா குழந்தையிடம் அருளி கொடுத்த கல்கண்டு பிரசாதம் இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். என்னே பெரியவாளின் பிரசாத மகிமை! வருமுன் காப்பது போல் குழந்தைக்கு வர இருந்த பெரும் கண்டத்திலிருந்து காக்கவே கல்கண்டு பிரசாதத்தை கொடுத்து கடாட்சித்ததோ மகா தெய்வம். அந்த குழந்தையும் வளர்ந்து பெரியவனாகி இன்று அரசாங்க உத்தியோகத்தில் பெரியவா அருளுடன் சௌகரியமாக இருக்கிறான். அடுத்த நிகழ்வு மகா பெரியவரின் பரம பக்தர்களின் குடும்பம். அது காலையில் விழித்து எழுவது முதல் தூங்க போகும் வரை எதை செய்தாலும் பெரியவா என்று ஒரு முறையாவது உச்சரிக்காமல் தொடங்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் குடும்பத்தில் மகா பெரியவா சித்தி அடைந்த பிறகு நடத்திய அற்புதம்தான் இப்பொழுது நாம் பார்க்க போவது. மகான் இருந்தபோது மாதம் ஒரு முறையாவது ஸ்ரீமடத்துக்கு சென்று கொண்டு இருந்த அந்த குடும்பத்தினர் மகான் சித்தி அடைந்த பிறகு அவரது அதிஷ்டானத்தை தரிசித்துவிட்டு வருவதை பழக்கமாக கொண்டார்கள். நாளடைவில் திருமணம், வேலை என்றெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒன்று அமைந்திடவே நேரம் கிடைக்கும்போது செல்வது என்று ஆகி போனது. இந்த சமயத்தில் திடீரென்று ஒரு நாள் குடும்பத்தின் கடைக்குட்டியான இளைஞனுக்கு விடுமுறை கிடைக்கவே அவனும் அவன் அம்மாவும் மகான் அதிஷ்டானத்தை தரிசிக்க கிளம்பினார்கள். அன்றைய தினம் ஏதோ பொது விடுமுறை என்பதால் பேருந்துகள் மிக குறைவாகவே இருந்தன.
அதனால் நீண்ட நேரத்துக்கு பிறகே பேருந்து கிடைத்து மதிய வேளை நெருங்கும் நேரத்தில் காஞ்சிபுரத்தில் சென்று இறங்கினார்கள். மகானை பார்க்க போகிறோம் என்ற எண்ணத்தில் காலையில் காப்பி கூட குடிக்காமல் புறப்பட்டு விட்டதால் அம்மாவுக்கும் மகனுக்கும் பசி வயிற்றை கிள்ளியது. ஒரு கட்டத்தில் பசி தாள முடியாமல், அம்மா ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாமா என்று வாய்விட்டே கேட்டு விட்டான் அந்த இளைஞன். அவன் அம்மாவுக்கும் பசிதான் என்றாலும் மகானின் அதிஷ்டானத்தை தரிசிக்கும் வரை பொறுத்து கொள்ளலாம் என்று நினைத்து, எனக்கு வேண்டாம்ப்பா, உனக்கு வேணும்னா சாப்பிட்டுக்கோ என்று அம்மா சொல்ல மகனும் பொறுத்து கொள்ளலாம் என்று தீர்மானித்தான். மகா பெரிவானின் அதிஷ்டானத்துக்கு போய் மகானை நினைத்து கும்பிட்ட போது கிட்டத்தட்ட மதியம் மூன்று மணி ஆகிவிட்டது. அந்த இளைஞனுக்கு பசியால் மயக்கமே வருவது போல இருந்தது. எனவே பொறுக்க முடியாமல், பெரியவா உங்களை தரிசனம் பண்ண வந்தோம், இப்படி பட்டினியாக இருக்கோம், எங்களுக்கு சாப்பிட ஏதாவது ஏற்பாடு செய்யக்கூடாதா கொஞ்சம் சத்தமாகவே வேண்டிக் கொண்டான் அவன். ஏண்டா இதையெல்லாமா பெரியவா கிட்ட கேட்கறது என்று தாயார் அவனை கடிந்து கொள்ள, அதே சமயத்தில் யாரோ ஒருவர் காமாட்சி அம்மனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சது என்று வாழைப்பழம் ஒன்றை அவர்களிடம் நீட்டினார். அம்மா அதை வாங்கி கொள்ள, யானை பசிக்கு சோள பொறி கொடுக்கிறேளே பெரியவா மனதுக்குள் நினைத்தான் அந்த இளைஞன். அப்பொழுதுதான் அந்த அதிசயம் நடந்தது. டேய் ஸ்ரீ, அதோ அந்த மூலையிலிருந்து வயசான ஒருத்தர் எட்டி பார்த்து இங்க சாப்பிட இலை போட்டிருக்கு வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறார் பாருடா, வாய் போய் பார்ப்போம் என்று பரபரத்தாள் அம்மா. எனக்கு எதுவும் கேட்கலையேம்மா என்றவனிடம், இல்லைடா நிஜமா ஒரு தாத்தா வந்து கூப்பிட்டார் என்றபடி அந்த இடத்துக்கு சென்றவர்களுக்கு பெரும் ஆச்சரியம் காத்திருந்தது. அன்னதானம் நடந்து கொண்டிருந்தது. அங்கே பெரிய பந்தியில் இரண்டே இரண்டு இலைகளில் மட்டும் யாரும் உட்காராமல் இவர்களுக்காகவே காத்திருப்பது போல காலியாக இருக்க வேகமாக சென்று இருவரும் உட்கார்ந்தார்கள். சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். எல்லா இலையும் மனுஷா உட்காராம பந்திய ஆரம்பிக்க கூடாதுங்கிறது தான் சாஸ்திரம். இங்கே அன்னம் அளிக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, எப்படி கரெக்டாக வந்து சாப்பிட உட்கார்ந்தேள் என்று ஒருவர் அவர்களை பார்த்து கேட்டனர். பெரியவர் ஒருவர் அழைத்ததாக அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாரும் இங்கே பெரியவா இல்லையே என்று அவர்கள் சொல்ல, அப்போ தங்களை வந்து அழைத்த அந்த பெரியவர் யார் யோசித்தவர்களுக்கு புரிந்தது, மகா பெரியவாதான். உள்ளம் பூரிக்க தாயும் மகனும் விஷயத்தை அங்கே இருந்தவர்களிடம் சொன்னார்கள். சிலிர்த்து போனவர்கள் எழுப்பிய சங்கர கோஷம் அந்த இடத்தில் நிறைந்து மணத்தது.
இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் பக்தர்கள் தவிக்கும்போது காப்பாற்ற மகா பெரியவா என்ற தெய்வம் என்றென்றும் உண்டு என்ற எண்ணத்தை வேரூன்றி செய்ய பல அதிசயங்களை நிகழ்த்திய அந்த மகானின் பெருமையை நினைந்து வியந்து அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.